Hi, good morning my dear beautiful peoples இந்த வேர்ல்டு. உலக மக்களே, அன்பானவர்களே, வணக்கம். இப்போ இந்த sir S I R sir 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 யார் அந்த சார் இல்லை, அந்த சார் இல்லை, எந்த சார் இல்லை, நொந்த சார் இல்லை, நுங்கு எடுத்த சார் இல்லை, எந்த சாரையும் இவங்க வெளியில் கொண்டு வர மாட்டான். ஆயிரம் காலங்கள். ஆமாம் ஆமாம், என் மந்தையில் இருந்து எவ்வளோ ஆடுகள் பிரிந்தாலும் சேர்ந்தாலும் புடுங்கினாலும் நக்கினாலும் சப்புனாலும் சார்களை நாங்கள் காட்ட மாட்டோம். என் மந்தையில் இருக்கிற எல்லா ஆடு மாடு எல்லாமே ஓடிப்போம். ஆமாம், ஒட்டகை மேய் எல்லாம் இப்போ எல்லாம் எவ்வளோ வேணா அது வாங்க போய் இப்போ எங்கே இந்த ஒரு படம் கூட வந்தது, ஒட்டகம் மேய்ப்பான் ஒரு ஆள், பாவம் மூணு வருஷமாக சோறு போடலையாம்மா. அந்த கஃபாலா பரவாயில்ல தூக்கிட்டு இருக்கிறாங்க போல இருக்குது. இப்போ படித்தான் ஏதோ நேற்று தான் ஜூன் மாதமே ஏதோ அது என்னமோ கர்மம் விடு. ஆமாம், அந்த கஃபோலா தூக்கிட்டா அப்படியே இவனுங்கெல்லாம் ஒழுங்காயிடுவானுங்களா? வீட்டுக்குள்ளார எல்லாம் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பான், செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பான். இதெல்லாம் சும்மாப்பா ட்ராமா, வேடிக்கை. ஆமாம் ஆமாம் ஆமாம், வேடிக்கைப்பா. மேகம் கொட்டட்டும், மின்னல் வெட்டட்டும், எச்சின்னு தான் இருப்போம், திருடின்னு தான் இருப்போம், அமுகின்னு தான் இருப்போம், ஏமாத்தி அழைச்சி எல்லாம் எப்பயோ பெரிய பெரிய கோடீஸ்வரர் இந்தியாவில் இருக்கிறவன் அவன் லொட்டு லொசுக்கு நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு நாடுகளில் இருக்கிற அதிகாரி கிதிகாரி மந்திரி கிந்திரி எல்லாரையும் அந்த பணக்காரன் கார்பரேட்டுக்காரன் யாரையும் அன்றைக்கோ விலைக்கு வாங்கிட்டான்ப்பா. இவங்கெல்லாம் ஆமாம் தன்னிச்சையாக சுதந்திரமாக இந்த முதலா இந்த முதலமைச்சராகட்டும், இல்லை அந்த பிரதமர் ஆகட்டும், இல்லை உலகத்தில் இருக்கிற யாவனும் அந்த புதினுக்கும் அந்த ட்ரம்ப்பு சொல்கிறத மட்டும்தான் கேட்பாங்க. இல்லை அவங்க ரெண்டு பேரும் கூட அந்த இருபது பேர் பணக்காரர்கள் அவங்க சொல்கிறத தான் கேட்பாங்க. அப்படி கேட்கலன்னா அந்த அதிபர்களே தூக்கி போட்டு மிதிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டு வாழுங்கப்பா, புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க. இங்கே வந்து காலங்காலமாக ஆப்பிரிக்கத்தெல்லாம் அடித்து தூக்கி போய் துவைச்சி வச்சு தண்டவாளம் போட வச்சான் யார் வெள்ளைக்காரன் அந்த காலத்தில். எல்லாம் ஒரு ஐநூறு அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் போய் கதைகளை படிங்கடா. அப்படி இல்லையா எந்த கதையும் படிக்காத, கதையை மட்டும் இல்லை ஸ்கூலுக்கே போகாத, காலேஜுக்கே போகாத, எங்கேயுமே போகாத, உன்னை மட்டும் படி. நீ ஒரு புஸ்தகம், அற்புதமான ஒரு புஸ்தகம். இன்னும் படி, உனக்குள்ளார இருக்குடா ஆயிரத்தெட்டு கதைகள், சினிமா படங்கள், ஜாலி டான்ஸ், நல்லா டான்ஸ் போடு, நல்லா ஆடு, நல்லா பாடு, போ, வயிற்றுக்கு கொஞ்சம் சோறு போதும், தூங்குறதுக்கு கொஞ்சம் இடம் போதும், அதை மட்டும் பாரு, மீதி எதையும் பார்க்காத. இந்த நாய்கள் எவன் வந்தான் என்ன போனான் ஓட்டு நீ போடவே போடாத. இவனுங்களே ஒரு பத்து பேர் ஏதாவது அவனுங்களே தயார் பண்ணி அவங்களே வெட்டி நீட்டின்னு சாப்பிடலாம். அப்படி தானே சத்தா அந்த மன்னர்கள் டின்னர்கள்லாம் அவனே அவன் பிள்ளைய உருவாக்குவான், அவன் புள்ள அவனை வெட்டுவான், வெட்டி வெட்டிட்டு சாப்பிட்டு ராஸ்கல் சூடு.